கண்தானம் மட்டும் கொடுக்க சொல்லியிருக்கோம், அவ்வளோதான்.
சார், எப்படி இறந்தார், எப்போ இறந்தார் சார், என்ன ஆச்சு,
அதான் கொஞ்ச நேரம்
என்ன ஆச்சு சார், என்ன ஆச்சு சார்?
அதான் என்ன தெரியல சொல்லியிருக்கேன் சார். பாருங்க, எனக்கு முடியல, என்னால் சொல்கிற அளவுக்கு தெம்பு இல்லை எனக்கு. எங்கள் மட்டும் இப்போ சொல்லியிருந்தோம் சார்.
உடல் உறுப்பு தானம் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க, இப்போ திடீர்னு இறந்துட்டாரு.
அதுக்கு தான் சார் அவங்க அது டெஸ்ட் பண்ணாங்க சார். டெஸ்ட் பண்ணும்போது இயற்கை சுவாசம் இது பண்ணும்போது ஹார்ட் நின்றுடுச்சு சார். அதனால் கண் தானம் மட்டும்தான் முடியும், நாங்கள் அதை மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கோம் சார், அவ்வளோதான். எனக்கு வேறு எதுவும் சொல்லலை, எனக்கு தெம்பு இல்லை ஐயா, என்ன விடுங்க.
கவர்மெண்ட்டுக்கு இழப்பு எதாவது கேட்குறீங்களா? என்ன சொல்ல விரும்புகிறீங்க கவர்மெண்ட்?
அது கவர்மெண்ட் என்ன நினைக்குது பாருங்க. எனக்கும் இதேமாரி இதெல்லாம் நடக்கக்கூடாது பள்ளிக்கூடத்தில். எனக்கு மெயினாக தேவை இது. எனக்கு ஏம்பள போச்சு, எத்தனை பேருக்கு இதே மாதிரி போகிறதுக்கு அந்த பள்ளிக்கூடத்தை நம்பி கிடக்குது. அந்த பத்தவங்க அனுப்பி விட்ருக்காங்க. அந்த பத்தவங்களுக்கு இனிமேட்டு அதை நல்லது செய்யணும். இந்த கவர்மெண்ட்
என்ன நடவடிக்கை எடுக்கணும் ஐயா? பள்ளி மேலே நடவடிக்கை எடுக்கணுமா? என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
பள்ளி மேலே நடவடிக்கை எடுக்கணும். சில விஷயங்கள்லாம் இல்லைன்னா அதெல்லாம் நடத்தக்கூடாது. அதுமாரி இதெல்லாம் அங்கே செய்யக்கூடாது. பள்ளிக்கூடம் பாடம் சொல்லிக்கிறாங்க, அதை நிறுத்திக்கணும். போர்டு செய்யலாம், இது பண்ணுறது தப்பு இல்லை. இருந்தாலும் அதுக்கான இதெல்லாம் இருக்கணும் கரெக்டாக. இல்லைன்னா அந்த ஸ்கூலில் செய்யக்கூடாது. அது அங்கே யாரும் கட்டாயப்படுத்தி அதை செய்யக்கூடாது. அதுக்கு அந்த நடவடிக்கை அவங்க தான் பார்த்துக்கணும். வேறு எதுவும் இல்லை.